வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 4 யுத்த காண்டம், 11 பானுகோபன் வதை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் பானுகோபன் வதைப்படலம். ஐந்தாம் நாள் பானுகோபன் வதை நிகழ்ந்ததாகும். எள்ளல் செய்து என்னைப் பற்றியே சிறையகத்திட்ட கள்வன் இப்பகல் முடிந்திடும் அன்னது காண்பான் பொள்ளெனப் படர்வேன் எனப் புந்தி கொண்டவன் போல் ஒள் அழல் கதிர் வீசியே இரவி வந்து உதித்தான். சுருதி நீங்கிய அவுணர் கோனித்திரம் துயரம் பெரிது மெய்தியே இருந்துழிக் கண்டனர் பெயர்ந்து குருதி நோக்கூடை ஒற்றரில் ஒரு சிலர் குறுகிப் பருதி தன் பகையடி பணிந்து இணையென பகர்வார். முன்னமாயமாப் படைக்கலம் தூண்டியே மொயம்பு பன்னிரண்டுளான் தூதனைப் படையொடும் படுத்து தொன்னெடுங்கடல் இட்டனை இட்டதைச் சுரர்கள் அன்ன காலையே விளம்பினர் அருமுகத்தவர்க்கே. பெங்கண்மால் கரிக்கிளையவனாங்கது வினவி செங்கை வேலினை ஆயிடையிருந்தனன் செலுத்த அங்கு அது ஒல்லையின் மூவிரு புணரிகளகன்று பொங்கு தூய நீரளக்கரின் நடுவு புக்கதுவே. புக்க வேலையின் மாயமாப் பெரும் படை புறந்தந்தக்கணம் தொலைவெய்திய தயர் உயிர் தரிந்து தொக்க பாரிடர் யாவரும் வீரர் தம் தொகையும் மிக்க திண்டிரல் வாகுவும் எழுந்து வன்மீண்டார். ஆண்ட அவ்வெல்லை வந்து இருத்திடும் வேல் படையருளி மீண்டு கந்தவேள் இருந்துழி போந்தது விரைவால் ஈண்டு இம்மாநகர் சுற்றியே சிறுநர்கள் இகலின் மூண்டு போர் செய்வான் புரிசையுள் புகுந்தனர் முரணால்.
அரணமுற்றுளாரின் நகரலைத்தலும் அவற்றைத் தரணி காவலன் வினவியே தன்னயல் நின்ற இரணியன் தனை கனல் முகத்து அண்ணலை ஏனை முரணில் மக்களை அமைச்சனை விடுத்தனன் முறையால். ஆன காலையில் வந்து வந்து அடு சமராற்றி மானவேல் படை பண்ணவன் தூதனால் மற்றை ஏனையோர்களால் முத்திர வீரர்கள் இறந்தார். மீனமாய்க் கடல் புகுந்தனன் இரணியன் வெறுவி. மன்னர் மன்னவன் இவையெல்லாம் வினவியே மனத்தில் உன்னரும் துயர் வேலை புக்கு ஆற்றலாது உழந்தான். இந்நகர்படை யாவையும் பரந்தன இன்னும் துன்னலார் இவன் நின்றனர் என்று இவை சொற்றார். சொற்ற வாசகம் வினவலும் சூரியன் பகைஞன் இற்றவே கொலாம் நம்பெரும் வாழ்க்கை என்று இறங்கி செற்றமோடு துன்பு எதிர் எதிர் மலைந்திடச் செங்கேள் பொற்றை அன்னதன் இருக்கையை ஒருவினன் போந்தான். போந்து கோநகர் அணுகியே துன்பொடு புணர்ந்த வேந்தன் மாமலரடிகளை உச்சியின் மிலைச்சி ஆந்தரங்கமாம் அழியொடு முந்து நின்று அவுணர் ஏந்தல் இம்மொழி கேண்மியானன் என இசைப்பான். மாயை தந்த தொல்படையினால் செருநரை மயக்கி தூய நீர்க்கடலிட்டனன் சுரரது புகல ஆய காலையில் வேல் விடுத்தவர் தமை மீட்ட சேயை வெல்வது கனவினும் இல்லையால் தெரியின். தெரிந்த மற்றுனக்குரைப்பது என் முற்பகல் செவ்வேல் பொருந்து கைத்தலத்து ஆறுமா முகனொடு பொருது வருந்தி வன்படை ஆற்றலும் இழந்தனை வரிதாய் இரிந்து மற்ற இவன் வருதலால் உய்ந்தனை எந்தாய். ஏற்றது ஓர் சிலை இழந்தனை மானமும் இன்றி தோற்று வந்தனை தொல்வரத் இயற்கையும் தொலைந்தாய். சீற்றம் உற்றிலன் முருகவேள் அவன் சினம் செய்யின் ஆற்றுமோ வெலா அண்டமும் புவனங்கள் அனைத்தும். ஆரணந்தனை உலகொடும் உண்டு முன்னளித்த காரணந்தனி ஆழியைக் களத்திடை அணிந்த தாரகந்தனை நெடிய மால்வரையொடு தடிந்த வீர வீரனை யாவரே வன்மையால் வெல்வார். புல்லிது ஆகிய விலங்கினைப் படுப்பவர் புதலுள் வல்லியம் தனக்கு உண்டியாய் மாய்ந்திடும் கதை போல் எல்லையில் பகலமரரை அலைத்திடும் யாமும் தொல்லை நாள் வலி சிந்தியே குமரனால் தொலைந்தோம். கோடலும் சுனை குவளையும் குளவியும் குரவும் ஏடு அலர்ந்திடு நீபமும் புனைந்திடும் இளையோன் பாடலம் திரள் உரைப்பது என்னாங்கு அவன் பணித்த ஆடலம் புயத்து அண்ணலை வெல்வதும் அரிதால்.
நெடிது பற்பகல் செல்லினும் நிரம்புவது ஒன்றை இடைவிடாமலே முயன்று பெற்றிடுகின்றது இயற்கை. உடல் வருந்தியும் தங்களால் முடிவுறா ஒன்றை முடியும் ஈது எனக் கொள்வது கயவர் தம் முறையே. ஆற்றல் மைந்தரை இழந்தனை நால்வகை அணிகத்து ஏற்றமற்றனை என்னுடன் ஒருவன் நீ இருந்தாய் மேல் திகழ்ந்த நின் குலத்தினை வேறொடு வீட்ட கூற்றம் வந்தும் உணர்கிலை இகலை மேற்கொண்டாய். வெஞ்சமம் செய்ய வல்லவர் கிடைத்திடின் மிகவும் நெஞ்சகம் தளிர்ப்பு எய்துவன் நேரலர் சமருக்கு அஞ்சினேன் என்று கருதலை அரசனி என்னும் முஞ்சு வைகுதியோ எனும் ஆசையால் உரைத்தேன். உறுதி ஒன்று இனி மொழிகுவன் பொன்னகர் உள்ளார் சிறை விடுக்குதி நம்மிடைச் செற்றமதகற்றி அருமுகத்தவன் வந்துழி மீண்டிடும் அதன் பின் இறுதியில் பகல் நிலைக்கும் நின் பெருவளம் என்றான். வெம்பு தோல் கதிர் வெகுண்டவன் உரைத்த சொல் வினவி தும்பயந்தொடை மிளைச்சிய மணிமுடி துளக்கி மொயம்பும் ஆகமும் குலுங்கிட முறுவலித்துயிர்த்து நம்பி மந்திரச் சூழ்ச்சி நன்றாலென நவில்வான். என் இவை உரைத்தாய் மைந்த இன்று யான் எளியனாகி பொன்னுலகு உள்ள தேவர் புலம்புகொள் சிறையை நீக்கின் மன்னவர் மன்னன் என்றே யார் எனை மதிக்கற்பாலார் அன்னதும் அன்றி நீங்கா வசையும் ஒன்று அடையும் மாதோ. கூனொடுவெதிரே பங்கு குருடு பேர் ஊமையானோர் ஊனமது அடைந்த புன்மையாக்கையோடு ஒழியும் அம்மா மானம் அது அழிந்து தொல்லை வலியிழந்துலகில் வைகும் ஏனையர் வசையின் மாற்றம் எழுமையும் அகல்வது உண்டோ. தேவர் மலர் மேலோனும் செங்கண்மால் முதலா உள்ள ஏவரும் ஆணை போற்ற இருந்து அரசியற்றல் உற்றேன். மூவரின் முதலா முக்கண் மூர்த்திதன் வரம் கொண்டுள்ளேன். மேவலர் சிறையை என்று விடுவனோ விரல் இலார் போல். பேரெழில் இளமையாற்றல் பெறல் அரும் வெறுக்கை வீரம் நேரரு சுற்றம் யாக்கை யாவையும் நிலையவன்றே சீர் எனப்பட்டதன்றோ நிற்பது செருநர் போரில் ஆருயிர் விடினும் வானோர் அரும் சிறை விடுவது உண்டோ. இறந்திடவரினுமல்லால் இடுக்கணொன்றூரினும் தம்பால் பிறந்திடும் மானம் தன்னை விடுவரோ பெரியரானோர் சிறந்திடும் இரண்டு நாளைச் செல்வத்தை விரும்பியானும் துறந்திடேன் பிடித்த கொள்கை சூரன் என்று ஒரு பேர் பெற்றேன்.
இன்னும் ஓர் ஊழி காலம் இருக்கினும் இறப்பதல்லால் பின்னும் இங்கமர்வது உண்டோ பிறந்தவர் இறக்கை திண்ணம். மின்னெனும் வாழ்க்கை வேண்டி விண்ணவர் கஞ்சி இந்த மண்ணுயிர் சுமக்கிலேன் யான் மாயவன் தனையும் வென்றேன். அஞ்சினை போலும் மைந்த அழியனின் இருக்கை போகி துஞ்சுதி துஞ்சலில்லா வரத்தினேன் தொலைவதில்லை. நெஞ்சிடை இறங்கியாதும் நினையலை நேரலார் மேல் வெஞ்சமற் புரியப் போவேன் என்றனன் வெகுளி மேலான். இவ்வகை தாதை கூற இரவிதன் பகைஞன் கேளா உய்வகை இல்லை போலும் உணர்ந்திலன் உரைத்தது ஒன்று. மெய்வகை விதியை யாரே வென்றவர் வினையிற்கு ஏற்ற செய்வகை செய்வேன் என்னா சிந்தை செய்து இணைய சொல்வான். அறிவொரு சிறிதும் இல்லேன் அடியனேன் மொழிந்த தீமை இறை அதும் உள்ளம் கொள்ளாது எந்தை நீ பொருத்தி கண்டாய். சிறியதோர் பருவப்பாலர் தீமொழி புகன்றாரேனும் முறுவல் செய்திடுவதன்றி முனிவரோ மூப்பின் மேலோ. அத்தனி வெகுளல் நம்மூர் அலைத்திடும் கணங்கள் தம்மை பித்தக வன்மை சான்ற விரல் புயனோடு மட்டுவுன் சித்தமும் மகிழுமாறு செய்குவன் விடுத்தி என்னா கைத்தலம் முகிழ்த்து தீயோன் கழல் இணை பணிதல் செய்தான். பணிந்திடுகின்ற காலை பதுமை தன் கேள்வன் செற்றம் தணிந்தனன் உவகை பெற்றான் தனையனின் உள்ளம் போர் மேல் துணிந்தது போலும் நன்றால் துன்னலா தம்மை வெல்வான் அணிந்திடு தானையோடும் அகலுதி ஐய என்றான். தொடையசை காமர் பொன்தோள் சூரிது புகலமைந்தன் விடையது பெற்று மீண்டு மேதகு துயரினோடு கடிது தன் கோயில் புக்கு கடவுளர் பலரும் தந்த அடல் நெடும் படைகளெல்லாம் ஆய்ந்தனன் எடுத்தான் அன்றே. மையுறு தடங்கண் மாதர் வனமுலை திளைக்கு மார்பின் மெய்யுரை ஒன்று வீக்கி விரல் மிசை புட்டில் சேர்த்தி கையுற ஒரு வில்லேந்தி கைப்புடை கட்டி வாளி பெய்யுறும் ஆவ நாழி பின்னுற வீக்கியாத்தான். சேமமாய் உள்ள எண்ணில் படைகளும் தேரும் சுற்றத் தாமனில் கவிகை வேந்தன் தனிமகன் கடையில் சென்று காமர் சூழ் கனக வையம் ஒன்றின் மேல் கடிது புக்கான். ஏமமால் வரையின் மும்பது எழிலியேறு அணைந்ததே போல்.
மற்றது காலை தன்னில் வாம் பரி நிறையும் தேரும் கொற்றவெம் களிரும் வீரர் குழாம்களும் குணிப்பில் வெள்ளம் சுற்றினை எங்கள் முற்றும் துவைத்தன துவச கோடி செற்றினை இரவி செல்லும் தேயமது அடைத்ததன்றே. தேரிடை புகுந்து நின்றோன் இப்பெரும் சேனை வெள்ளம் பாரிடை கொண்டு நின்ற புணரியில் பாங்கர் சூழ சூரிடை கொண்ட அன்பும் துயரமும் உளத்தை உண்ண போருடை திசையை நோக்கி பொள்ளெனப் போதலுற்றான். மாவாழ் தெருவு பல கோடிகள் வல்லை நீங்கி மேவார் பொருத களத்து எல்லை விரைந்து நண்ணி மூவாயிரரும் பிறரும் முடிவான நோக்கி யாவா எனவே இறங்கிக் கலுழ்ந்து அல்லல் செய்வான். தாளாண்மை மிக்க அசுரன் மகன் தாங்கல் செல்லா நீளா குலத்தின் அழிகின்ற தன்னெஞ்சு தேற்றி கேளார் தொகை மேற்பெருஞ்சீற்றம் கிளர்ந்து செல்ல சூழால் இணையதொரு வாசகம் சொல்லல் உற்றான். மாசாத் தன்னர் அன்ன வயப்பூதரை மாயவாட்டி தேசார்க்கும் வேலோர்க்கு இளையோனைச் செகுத்திடேனேல் காசால் புலியும் அகல் அல்குலின் காமம் வெஃகே வேசாக்கள் பின் செல்வரியானில் விளங்கையானே. என்ன ஒரு சூழிசையாவன் ஏகலோடும் அன்னான் வரவுதனை நோக்கி அவுணர் தங்கள் மன்னாகும் நின்ற மகனாகும் மலைவதற்கு பின்னார் வருவார் என பூதர்கள் பேசலுற்றார். பேசுற்ற காலை அவுணப்படை பேர்ந்து சென்றாங்கு ஆசற்ற பூதப்படை தம்மெதிர் ஆர்த்து நேர பூசற்பறைகள் இயம்புற்றன பூமி பொங்கி மாசற்ற வானை திசையோடு மறைந்ததன்றே. ஆர்த்தார் கிடைத்தார் அடல் பூதர் அடுக்கல் மாறி தூர்த்தார் படைகள் சொரிந்தார் மரம் தூவலுற்றார். பார்த்தார் அவுணர் எழு நாஞ்சில் பரசு தண்டம் சீர்த்தாகிய வில் உமிழ் வாளி செலுத்தி விட்டார். பொங்கு வன்மை கொள் பூதரும் வெங்கொடும் தொழில் வினையரும் இங்கு இவ்வாறு எதிரேற்றிடாங்கண் வெஞ்சமர் ஆற்றினார். அரிய ஒன்பகல் அல்லொடே பொருது பார்மிசை புக்க போல் இரு திறத்தரும் இகலியே விரவு பூசல் விளைத்தனர். உரம் கொள்பாரிடர் உய்த்திடு மரங்கள் குன்றுகள் மாண்டிட நெருங்கி நேர்ந்த நிசாசரன் சரங்கள் கொண்டு தடிந்தனர். வில் கொள் அம்பினை வேலினை ஏற்கொள் நாஞ்சில் எழுக்கதை வர்க்கம் மானதை வன்கணர் கற்களால் துகள் கண்டனர். சிவந்த பங்கிகொள் சென்னிகள் நிபந்த மைம்பு நிலத்து உக கவிழ்ந்து உருண்டு களத்திடை அவிந்த பூதம் அனந்தமே.
நெஞ்சம் மொயம்பும் நெடும்பதம் செஞ்செவித்தலை சிந்தியே எஞ்சு தானவர் எண்ணிலார் துஞ்சினார் பழி துஞ்சவே. பாய்ந்த வாசிகள் பாரிடம் காய்ந்த யானைகள் காசினி ஏய்ந்த தேர்கள் யாவையும் மாய்ந்து பாரின் மறிந்தவே. சோரி தூங்கிய தொல்பிணம் மேரு விண்ணை விழுங்கின காரியூர்தி கருங்கொடி ஓரி கங்கம் முலாயவே. இந்த வாறு இரு பாலரும் வந்து நேர்ந்து மலைந்திடப் புந்தி நோவர் பூதர்தம் முந்து தூசி முறிந்ததே. தாழும் ஒன்னலர் தாக்கலால் நீள்கொடிப்படை நெக்கிடக் கூழை நின்றிடு கூலிகள் ஆழி என்ன அடுத்தவே. புடை நிரம்பிய பூதர் வந்து இறை விடாது எதிர் ஏற்றிடா அடலின் மேதகும் அவுணமாக் கடலை நின்று கலக்கினார். பொடிந்த தேர்கள் உலர்ந்து பார்க்கிடந்த யானை கிளர்ந்த மா மடிந்த தானவர் மாப்படை தடிந்துலாயினர் சாரதர். அதிரும் கழல் சேர உணப்படைகள் முதிரும் குரல் ஏற்ற முடிந்திடலும் எதிரும் சமரத்திடை எய்தியது ஓர் கதிரின் பகை அங்கு அது கண்டனனே. சிந்தாய் வரும் இச்சில சாரதரே நம் தானையெல்லாம் நலிகின்றனரோ அந்தாயினிதென்று அடு தேர்கடவா வந்தான் விரைவால் இமையோர் மருக. கடிதாய் வரு காலொடு காரெழிலி படிமேல் உறவே படர்கின்றது போல் கொடிதாகியவில் குனியா முனியா வடிவாளிகள் தூய உணன் வரலும். வண்டார் தெரியல் வலியோன் வரவை தண்டாது அமர் செய்திடு சாரதர்கள் கண்டார் எதிரே கடிதே நடவா அண்டார் தொகை அச்சுர ஆர்த்தனரே. தருவும் கதையும் தருசூலமுமால் வரையும் கொழுவும் மழுவும் எழுவும் சொரிகின்றனர் பல்வளனும் தொலையா எரியின் மிசையே இடுமந்தனர் போல். தொடுகின்ற கழல் தொகு சாரதர்கள் விடுகின்ற எலாம் மிசை வந்திடலும் அடுகின்ற சினத்த உணந்தழலில் படுகின்ற சரம் பல தூண்டினனே. பணிபட்ட கனல் படை தூண்டுதலும் திணிபட்ட கணத்திரலோர் வரைகள் அணிபட்டதரு குலமாதியலாம் துணிப்பட்டனவே துகள்பட்டனவே. கல்லும் தருவும் கதையும் பிறவும் சொல்லும் திரளும் துகள்பட்டிடலும் வெல்லும் தகுவன் மிகு சாரதர் மேல் செல்லும்படி வெங்கணை சிந்தினனே. சிந்துற்றிடு செங்கனல் வெங்கணைகள் பொந்துற்றிடுகின்ற புயங்கமென வந்துற்றுடன் முற்றும் வருத்துதலால் நொந்துற்றனர் அற்றனர் நோன்மையெல்லாம். விடுகின்ற கனல் கணைவெந்திரலோர் உடலம் புழை செய்திட உற்றனரால் படரும் குறியோன் கதை பக்ருளையா அடுதோல் கிரவுஞ்சம் அதாம் எனவே.
தெரிகுற்ற கனல் கணை சென்று புகப் பொறு கொற்ற மகற்றிய பூதர் மிசை பெருகுற்றது சோரி பெரும் கருவிண்டு உருவுற்றிடும் செம்பொழுகும் படி போல். கதிரும் கனல் வெங்கணை சாரதர் மெய்ப்புதைகின்றுழி செம்புனல் வந்து எழுவ உதிரம் பிற உற்றிடு தீயுறவால் எதிர் வந்தவை தன் இடன் உய்ப்பது போல். பிடமைக்கணை மாரிகள் தம்மிசையே பட வைத்தனர் சிந்தை பதைத்திடுவார். கடவுட்கதிரைக் கனலும் கொடியோர்க்குடை உற்றனரால் ஒரு பூதரெல்லாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா.